அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அன்பான சொந்தங்களுக்கு உலக அமைதி பேரவை தினமான இன்று உங்களையெல்லாம் சந்திப்பதில் இந்த காலை பொழுதில் உற்சாகமும் மட்டற்ற மகிழ்ச்சியும் அடைவதில் பெருமிதம் கொள்கின்றேன். தலைக்கணம் இல்லாமல் இலக்கணத்தோடு பேசிய நிறுவனர் அன்பு அண்ணன் பாசமிகு நித்யானந்தம் அவர்களை பெருமிதத்தோடு இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் வருக வருக என்று வரவேற்பதில் உளமகிழ்ந்து பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஒன்றும் இல்லை சார், வருஷத்துல ஒரு நாள் தீபாவளி வருது, எல்லோருக்கும் தெரியும், இந்துக்களோட பண்டிகை. அதே ஒரு முறை பொங்கல் வருது, இந்துக்களோட புனிதமான பண்டிகை. முஸ்லீம்க்கு ரம்ஜான் வருது, பக்ரீத் வருது, அருமையான பண்டிகை. கிறிஸ்தவ சகோதரர்களுக்கு இயேசு கிறிஸ்து பிறந்த கிறிஸ்துமஸ் கொண்டாடுறாங்க, ஈத் முபாரக் அந்த மாதிரி கொண்டாடுறாங்க. இது வந்து ஒரு ஃபெஸ்டிவல், எல்லோரும் ஆனந்தமா அமைதியோட இருந்து கொண்டாட வேண்டிய பண்டிகை. ஆனா இன்றைய தினத்தன்று நம்ம நாட்டில் இருக்க சந்து பொந்துல இருந்து வீடு வரைக்கும் எங்கேயாவது அமைதி இருக்கா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. இங்க வந்திருக்கவங்க உள்ளமே கூட வந்து இங்க அமர்ந்து என்னுடைய பேச்சை கேட்கறத விட்டுட்டு தான் வாங்கிய கடன், தான் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகல, தான் பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, தன்னுடைய பேர குழந்தை +2ல வந்து பாஸ் பண்ணுமா, இந்த கேள்விக்குரியெல்லாம் தினந்தோறும் கேள்வியை கேட்டு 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 தன்னுக்கு கிடைக்கக்கூடிய அமைதியை வந்து இழக்கிறாங்களா, வச்சிருக்காங்களா? உள்ளன்போட சொல்லுங்க பார்க்கலாம். அதுல நானும் ஒருவன் தான். அன்றாட வியாபாரிக்கு காலையில வந்து தன்னுடைய முதல் 5000 ரூபாய் போட்டானா, நைட் 5500 ரூபாய் எடுத்தானா சந்தோஷம். அவனுக்கு கிடைக்கக்கூடிய ஊதியம் 500. இது கிடைக்குதா? கிடைக்கல. அப்ப அமைதியை இழக்கிறான், அங்க சந்தோஷம் இல்லை. கணவன் மனைவி உள்ளன்போடு திருமணம் செஞ்சுக்கிறாங்க, இல்லற வாழ்க்கைக்கு வராங்க. அந்த முதல் ஒரு மாதம் இருக்கக்கூடிய ஒரு இன்பமும் மகிழ்ச்சியும் அவங்க மனசுல அடுத்தடுத்து வருகின்ற காலகட்டத்தில் வருதா? ஏன் வரல? ஏன் அமைதி இல்லை? காரணம் என்ன? நம்ம இந்த நாட்டுல வந்து விலைவாசி இன்னைக்கு தக்காளி 30 ரூபாய்க்கு விற்குது, மறுநாள் 40 ரூபாய்க்கு விற்குது. சாம்பார் வெங்காயம் 30 ரூபாய்க்கு விற்குது, அடுத்த வாரம் 50 ரூபாய்க்கு விற்குது. இந்த அத்தியாவசிய பொருட்கள் எல்லாம் வாங்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய தினக்கூலியோ இல்ல மாசம் வருமானமோ ஏறுதா? இல்ல. அதே 5000 சம்பளம் தான் 5000 தான். காலைல 9 மணிக்கு போவான், 2 இட்லியே சாப்பிடுவான், இல்ல டப்பால கட்டிக்குவான், ஒரு வடையை சாப்பிடுவான், டீயை குடிப்பான், பைக்ல ஏறுவான், ஹெல்மெட்டை போட்டும் போடாம ஓடுவான், போட்டா ஃபைன் இல்லாம ஓடுவான், போடுனா டிராபிக் போலீஸ் பிடிக்கும் போது அங்க அமைதியை இழக்கிறான், தன்னுடைய நிம்மதியை இழக்கிறான், அங்க பெனால்டி. ஏன்னா அந்த பொறுப்பை அவன் செய்யல. ஹெல்மெட் போடுன்னு அரசாங்கம் சொல்லுது, கேட்கல, ஒரு மெத்தாவித்தனம். இங்க முதல்ல அவன் அந்த நிம்மதியை இழக்கிறான். திருப்பி ஆபீஸ் போறான், நேற்று ஃபைல இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கான், பெண்டிங் ஒர்க்ஸ் முடிக்க முடியல, மேலதிகாரி கூப்பிட்டு வந்து அவனை வசப்பாடுறாரு, அங்க அவன் நிம்மதியை இழக்கிறான், அமைதி இல்லை.
சரி, எல்லாம் போயிடுச்சு, 15,000 ரூபாய் வாங்கி வீட்டு வாடகை ஒரு 7,000 ரூபாயை கொடுத்துட்டு 8,000 ரூபாயை சேமிக்கலான்னு பார்த்தா துண்டு போட்டா அங்கேயும் பிரச்சனை வருது, பால் விலை உயருது, கரண்ட் பில்லு கட்ட முடியல, வீட்டு வாடகை எக்ஸெட்ரா எக்ஸெட்ரா. அவனுக்கு நல்லது கெட்டது, ஞாயிற்றுக்கிழமை சிக்கன் சாப்பிடணும், மட்டன் சாப்பிடணும், புதன்கிழமை கீரை சாப்பிடணும், செவ்வாய்க்கிழமை வந்து ஈவினிங் வந்து ஸ்நாக்ஸ் சாப்பிடணும், வரவங்களுக்கு கல்யாணத்துக்கு மொய், சாவுக்கு மாலை, நோவுக்கு ட்ரீட்மெண்ட் எல்லாம் இருக்கு. ஆனா அங்க அவன் நிம்மதியை ஏன் இழக்கிறான்? இழப்பதற்கு ஒரே ஒரு காரணம், வருமானத்தை பெருக்க முடியல. வருமானம் ஒரு பக்கம் பெருகினாலும் தன்னுடைய பேராசையால, அதிக எண்ணங்களால, வரவுக்கு மீறி செலவு செய்யறதுனால தண்டல், வட்டி, ஸ்பீடு இப்படி மாட்டிக்கிறான். அங்க அவனுடைய அமைதியை இழக்கிறான். இதெல்லாம் ஏன் நான் உங்கள்கிட்ட விளக்கி காட்டுறேன்னா, இந்த சமுதாயத்துல பிறந்த ஆண்கள் எல்லாருக்குமே பிறப்பு ஒரு முறை, இந்த 7 ஜென்மத்து மேல நம்பிக்கை எனக்கு இல்லை சார், இறப்பு ஒரு முறை. இதுக்கு இடையில வாழக்கூடிய வாழ்க்கைய அமைதியோட வாழணும் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நிறுவன தலைவர் நித்யானந்தம், நித்தியமும் உங்களுக்கு ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய நித்யானந்தம் இன்னைக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட பொண்ணு பொருள் கேட்கல, டொனேஷன் கேட்கல, கட்டாயப்படுத்தி உங்களை வந்து உட்கார வைக்கல. 365 நாள் வருஷத்துல எல்லாருக்கும் கொடுத்துருக்கோம் ஆண்டவன். பிறப்பால் எல்லோரும் இந்து, ஜாதியில முஸ்லீம் கிறிஸ்தவனா இருக்கலாம், ஆனா நம்ம எல்லாம் இந்துங்கிற ஒற்றுப்பாடு உணர்வோட ஒண்ணு இல்லை. இந்த உலக அமைதி தினத்துல ஒரு நாள் வந்து நீங்க அமைதியை கடைபிடிக்கிறதுக்கு இங்க முன்னாடி வந்து அமருங்க. அமர்வது மட்டுமில்லாமல் உங்களுடைய கருத்துக்களை பகிருங்கன்னு சொல்றாரு. ஷேர் பண்ணுங்க. எங்கேயுமே மனசு விட்டு பேசினா சார் பல கோடி பிரச்சனை இருந்தாலும் தீர்த்துடலாம். ஆனா மனசு விட்டு பேசுறதுக்கு டைம் இல்லை. ஏன்னா அந்த காலத்துல கூட்டு குடும்பம், அப்பா அம்மா மாமனார் மாமியார் கொத்தன் கொழுந்தா பேர குழந்தை எல்லாம் ஒன்னா இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது. அப்பா மேல் மாடி, பையன் கீழ் மாடி, ரெண்டு பேரும் வாட்ஸ்அப்ல தான் ஹாய் பாய். பத்திரிகை கூட வாட்ஸ்அப்ல அனுப்புறான் சார், அதான் மொழி கூட வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சிடுறானுங்க. காலம் அப்படி மாறி போச்சு. இதை நான் குறை சொல்ல, பரிணாம வளர்ச்சி. அந்த காலத்துல உலக அமைதிக்காக புறாவை வந்து அரசர்கள் தான் தூது விட்டாங்க. இப்ப வந்து அண்ணன் சொன்ன மாதிரி மாண்புமிகு பாரத பிரதமர், சரிங்களா, அவர் வந்து எந்த கட்சி மூலியமா தேர்ந்தெடுத்துக்காங்கிறது நமக்கு வந்து வித்தியாசம் கிடையாது. ஆனா நம்முடைய நாட்டினுடைய பிரதமர்னா யாரை எழுதுவோம்? மாண்புமிகு மோடி ஐயாவை எழுதுவோம். அந்த மோடி ஐயா அண்ணன் சொன்ன மாதிரி வந்து ஒரு குரல் கொடுக்கணும். ஒருமித்த இந்தியா சொன்னாரு பார்த்தீங்களா, எல்லாரும் மெழுகுவர்த்தி ஏத்துங்க, டார்ச் லைட் அடிங்க. அந்த பேச்சை கேட்டு டார்ச் லைட் அடிச்சாங்களா? மெழுகுவர்த்தி ஏத்துனாங்களா? கை தட்டினாங்களா? கொரோனாவை ஒழிக்க பாடுபட்டாங்களா? எல்லாம் செஞ்சாங்க. அவர் பாரத பிரதமராக இதை செஞ்சதை அண்ணன் நித்யானந்தன் அவர்கள் நடுத்தர குடும்பத்துல பிறந்தவர். இதை நாங்க சொல்லியே ஆகணும். ஏன்னா திருக்குறள் எழுதின திருவள்ளுவர் எல்லாருக்கும் தெரியும்.
அந்த திருவள்ளுவருக்கு உந்து சக்தியா யாருன்னு தெரியுமா? அவங்க மனைவி வாசுகி. அந்த மாதிரி அண்ணனுடைய பண்பு எப்படின்னா, அவருடைய ஸ்டேட்டஸுக்கு வந்து நல்லபடியா ஒரு வாழ்க்கை வாழ்ந்து சமூக சேவையை செஞ்சு தான் இருந்த பரம்பரை சொத்தை இழந்தும் சார் ஒண்ணும் இல்லை சார். இப்போ ஒருத்தன் இருக்கான், ஒரு மனிதன் இருக்கான், தன்னுடைய கார் பங்களாவெல்லாம் சொத்தெல்லாம் வித்துடுறான். அடுத்து அவனுக்கு அந்த இரக்க சிந்தனையும் தயால குணமும் வருமா சார்? நான் ஓப்பனா பேசுறேன் உங்ககிட்ட, எனக்கே வராது. ஆனா அவர் எதை இழந்தாலும் நம்ம வீடு மட்டும் அமைதியா இருக்கக்கூடாது, நம்ம தெரு மட்டும் அமைதியா இருக்கக்கூடாது, நம்ம சார்ந்த பகுதி மட்டும் அமைதியா இருக்கக்கூடாது, இந்த உலகமே அமைதியா இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு புள்ளியார் சுழி போடணும்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு உங்க முன்னாடி இந்த உலக அமைதி தினத்தை வந்து ஓபன் பண்ணியிருக்காரு. அதுக்கு நீங்களெல்லாம் செய்ய வேண்டியது ஒருமித்த கருத்தோடு ஒற்றுமையா வந்து காலையில நிகழ்ச்சி வந்து 10 மணிக்கு அங்கீகரிக்கப்பட்ட காவல்துறையால வந்து அனுமதி கொடுத்திருக்காங்க. 10 மணிக்கு ராஜரத்னம் ஸ்டேடியத்துல வந்து 10 மணிக்கு வந்து எக்மோர் ஈவினிங் வந்து ஒரு 5 மணி வரைக்கும் எனக்காக இல்லை, உங்களுக்காக இல்லை, நம் பரம்பரை சந்ததிக்கு வருவாங்க பாருங்க, பேரன் பேர அவங்க எல்லாம் நாட்டுல அமைதியா இருக்கணும். அண்ணே ஒரு உண்மை சொல்றேனே, எவ்வளவு வேணா சம்பாதிக்கலானே, ஆனா மனிதனுக்கு வந்து அந்த நிம்மதி இருக்கான்னு ஒரு கேள்விக்குறியை மட்டும் வச்சீங்கன்னா இன்னைக்கு இல்லைண்ணே. 10,000 ரூபாய் சம்பாதிக்கணுக்கு 20,000 ரூபாய் சம்பாதிக்கணும், அப்பதான் நிம்மதி. 50,000 ரூபாய் சம்பாதிக்கணுக்கு 1 லட்ச ரூபாய் சம்பாதிக்கணும், அப்பதான் நிம்மதி. சாதாரண ஓலை குடிசையில இருக்கவனுக்கு ஓட்டு வீடுக்கு போகணும், அப்பதான் அவனுக்கு நிம்மதி. ஃபேன் காத்துல சுத்தி கீழே படுத்தவனுக்கு ஏசி காத்து வாங்கணும், அப்பதான் அவனுக்கு நிம்மதி. இந்த சின்ன போர்ட்டபிள் டிவி பார்த்தவனுக்கு பெரிய ஸ்கிரீன்ல டிவி பார்க்கணும், அதான் நிம்மதி. இன்னும் சொல்ல போனா விஜய் ரசிகர்களுக்கு விஜய் படத்தை ஃபர்ஸ்ட் நாளே கோட்டை போய் பார்த்தா அவன் நிம்மதி. சரிங்களா? அவனுக்கு அவனுக்கு நிம்மதி வந்து எங்கெங்க இருக்கு? சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கிறான். வாதியாருக்கு வந்து தன் கீழ்படித்த மாணவனை வந்து மெடல் வாங்க வச்சு ஃபர்ஸ்ட் ரேங்க் வச்சு ஸ்டேட் ஃபர்ஸ்டா கொண்டு வந்து அவருக்கு நிம்மதி, அந்த அப்பா அம்மாவுக்கு நிம்மதி. இந்த மாதிரி நிம்மதி அவங்க சப்ஜெக்டுக்கு ஏற்ற மாதிரி நிம்மதி இருக்கு. இங்க உலக அமைதிக்காக இந்த காவல்துறை ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க பாருங்க. இந்த நிகழ்ச்சி இனிமையா நடந்து முடிஞ்சா அவங்களுக்கு நிம்மதி. இன்னும் ஒரு சில விஷயம், நேரத்தின் அருமை கருதி காலத்தின் அருமை கருதி ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் சொல்றேங்க, நிம்மதி எங்க தெரியுமாங்க பிறக்குது? இந்த மனசு தாங்க. எல்லோருக்கும் ஆண்டவன் இதயத்தை வந்து கண்ணை 2 கொடுத்தான், காதை 2 கொடுத்தான், கையை 2 கொடுத்தான், காலை 2 கொடுத்தான், இதயத்தை மட்டும் ஏங்க ஒன்னே ஒண்ணு கொடுத்தான்? ஒரு சிந்தனையா இருக்கணும் அப்படின்னு தான் கொடுத்தான். நான் மனித பிறவி, மரத்துக்கு மரம் குரங்கு தவிர ஐந்தறிவு பிரிவு கிடையாது. எல்லோருக்கும் எல்லா ஞானமும் இருக்கு, ஆறாவது அறிவு இருக்கு. அண்ணன் சார்பா, உங்கள் சார்பா, என் சார்பா, இந்த பொதுமக்கள் சார்பா நான் என்ன சொல்றேன்னா, அமைதிக்காக நீங்க செய்ய வேண்டியது எல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி உங்க வீட்டிலே கூட நீங்க தியானம் பண்ணிக்கோங்க. நீங்க இங்க வர்றது ரெண்டாவது. அப்படி நீங்க இருந்துட்டு அந்த தியானம் பண்ணும்போது வாழ்க்கையில எதுவுமே நமக்கு வந்து சொந்தம் இல்லை, எல்லாமே பிரியக்கூடியது, எதுவும் நமக்கு நிரந்தரம் இல்லை. ஆண் என்ன பெண் என்ன நீ என்ன நான் என்ன எல்லாம் ஓரினம் தான். நீயும் 10 மாசம் நானும் 10 மாசம், இதாங்க வாழ்க்கை.
அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம், அலையில்லாத வெள்ளம் வந்தாடும். காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நிலையினிலும், காற்றினிலும் மழையினிலும் கலங்க வைக்கும் நிலையினிலும், அமைதியான நதியினிலே ஓடம் ஓடம், அமைதியான நதியினிலே. இதாங்க அமைதி. அமைதி எங்கேயும் தேடாதீங்க, உங்க மனசுல இருக்கு. பேராசையை விடுத்து நியாயமான ஆசைகளை எடுத்து உங்கள் வாழ்க்கையில பூமாலையை தொடுத்து அமைதி தினத்தன்று நீங்களும் அமைதியாக இருங்கள், உங்களை சார்ந்தவர்களையும் அமைதியாக வையுங்கள் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய அருமை சகோதரர் அண்ணன் நித்யானந்தன் அவர்களுக்கு உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த உணர்வுகளோடு உங்களை சந்திக்கின்றேன் என்று சொல்லி விடைபெறுவது உங்கள் அன்பு தம்பி, உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை காசிராஜன். வணக்கம், வணக்கம்.